ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர்பி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அப்டேஷன் கொடுக்கலாம். அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது மெயினாக ஆக்சுவலாக வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் ரிலீஸ் பண்ண லிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் ஃபைனல் லிஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேக்கண்ட் இருக்கு உங்களுக்கு. ஓகே, ஈஸியாக not available candidates அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டன் ரோஸ் வந்து அதில் இருக்கும். பார்த்தீங்க, எல்லா மேஜருக்குமே இது கொடுத்துருக்காங்க அப்படின்றது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதனால வந்து அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டும் வர வாய்ப்பு இருக்கு. கீழே கொடுத்தாங்க, மெரிட் பேஸ் பண்ணி அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து வர இருக்கு அப்படின்றத அவங்க ஆசிரியர் தேர்வு வாரியமே கொடுத்துருக்க ஒரு அப்டேஷன். ஓகே, அதை கண்டிப்பாக எல்லாருமே எல்லா கேண்டிடேட்ஸுமே பார்த்துருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாளைய வந்து நாளைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலியிட எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து நாளைக்கு வந்து அமைதியான முறையில வந்து அவங்க மீட் பண்ண போறாங்க. ஸோ இதுல வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்த கேண்டிடேட்ஸ் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வராத கேண்டிடேட்ஸ்ல பிக் ஆஃப் அந்த மார்க்ல இருக்கிறது, பார்டர் மார்க்ல இருக்கிறவங்க, இல்லை சிவி லிஸ்ட் போய் சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு அந்த கேண்டிடேட்ஸ் இப்போ போவாத நம்மளுக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒரு கேண்டிடேட்ஸ் வந்துக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் நாளைய தினம் வந்து பாத்தீங்கன்னா காலி எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு தகவலுக்காக மீட் பண்ண மீட் பண்ண போறாங்க. அமைதி முறையில வந்து இது கேட்க போறாங்க. ஸோ இதுல வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து குடியரசு தினத்திலும் சரி சட்டசபையிலும் சரி இந்த செல்ல வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு பத்தொன்பதாயிரத்தி சில்லற பத்தொன்பதாயிரம் பிளஸ் வேகன்சி, அதாவது பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபது வேக்கண்ட் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியமா வந்து ஃபில் பண்றோம் அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்திருந்தாங்க. இந்த காலகட்டத்துல ஆல் ஓவர் ஃபுல்லா வந்து காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வேக்கண்ட் பக்கம் வந்து அவங்க போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இது டிஎன்பிஎஸ்சி மூலியம் டிஆர்பி மூலியமா அதை தகு தாண்டி மற்ற எந்த ஒரு போர்டும் ஓகேவா, அது நிறைய போர்டு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த போர்டை யூஸ் பண்ணியும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து நிரப்புவதாக தகவல் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வந்து கொடுத்திருந்தாங்க. பிளஸ் அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா கோரிக்கைகளும் வந்து வச்சிட்டு இருக்காங்க. ஸோ நாளைய தினம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த அடிஷ்னலா வந்து சிவி லிஸ்ட் வரத்துக்கு காலியிட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கோரிக்கையை வந்து அமைதியான முறையில வந்து அவங்க மீட் பண்ண போறாங்க. ஸோ அந்த ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுது. ஆக்சுவலாக இந்த ஒரு ஒரு செய்தி வந்து நம்ம பத்திரிகை செய்தியோட மற்ற முடியாது, ஒரு யூடியூப் சேனல்ல வந்து சொன்ன ஒரு தகவல் தான். ஸோ அந்த தகவல் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணும் அப்படின்றத இந்த வீடியோ நான் மேக் பண்ணது. ஸோ இது இண்டிவிஜுவலாக ஒரு பேப்பர் நியூஸாவோ இல்லை மற்ற எந்த வாட்ஸ்அப் நியூஸாவோ கிடையாது. ஒரு யூடியூப் சேனல்ல அவங்க சொன்ன தகவல் உங்களுக்கும் வந்து சேரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம மெயின் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக உங்களால முடிஞ்சு அப்புறம் நீங்க போய் ஜாயின் பண்ணுங்க. அது ஜாயின் பண்ணிட்டு உங்களோட ஆதரவு வந்து அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா கண்டிப்பா அது சப்போர்ட்டிவா உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for watching.